நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அகரம் முத்தாலம்மன் கோவில். அகரம் அப்படின்னா உயிரெழுத்துல முதல் எழுத்து ஆவை குறிக்கும் சொல். அப்படின்னா முதன்மையாக சாமி தோன்றின இடம் இந்த இடம் அப்படிங்கிறது தான் நான் அதை தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதை பற்றின முழுமையான தகவல் யார்கிட்ட கேட்டாலும் சரிவர தெரியலைங்க. நானும் நிறைய பேர்கிட்ட அகரம் பேர் காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டேன். உங்களில் யாருக்காவது அகரம் முத்தாலம்மன் கோவில் அந்த ஊரினுடைய பெயர் காரணம் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம்.
கோவிலில் தான் முத்தாலம்மன் சாமி இருப்பாங்க. திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அந்த சூரிய கிரகணம் அப்படின்ற காரணங்களால கோவில் வந்து இன்னும் திறக்காம இருக்காங்க. எல்லா அந்த சூரிய கிரகணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் கோவில் திறந்து சுத்தம் பண்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஆனா இவ்வளவு தூரம் வந்துட்டு இந்த மண்ணை மிதிக்காம போனா ஆஹ் மனசு கஷ்டமா இருக்கும். ஸோ மண்ணை மிதிச்சாவே போதும், நமக்கு நிறைய நிறைய நலன்கள் இந்த முத்தாலம்மன் தருவாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ நான் இறங்கி சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பலான்னு இருக்கேன்.
இந்த கோவில் வழிபாடு வெகு நாட்களுக்கு முன்னாடியே நூறு அதாவது நூறு இரநூறு முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பித்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அந்த பாரம்பரியம் மாறாமல் அப்படியே வழிபாடுகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயங்க.
இந்த கோவில்ல இருந்து தான் சாமி புறப்படும். முதல்ல இங்க இருந்து புறப்பட்டு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காட்சி மண்டபத்துல போய் தான் கண் திறப்பாங்க. கண் திறப்பு மண்டபம்னு சொல்லுவாங்க. அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மண்டபம் தான் கண் திறப்பு மண்டபம்னு சொல்லுவாங்க. சாமி திருவிழா ஆரம்பித்ததுக்கு அப்புறமா கண் திறப்பு வைபோகம் இந்த மண்டபத்தில் வச்சு தான் சாமியோட கண்களை திறக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்க திருவிழா அப்போ அப்படின்னாலும் இந்த முத்தாலம்மனுடைய அந்த வடிவம் மட்டும் மாறவே மாறாதுங்க. அப்படியே அதை வந்து தத்ரூபமாக ஒரே மாதிரியாக தான் சாமி இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வடிவம் தான் அம்மனுடைய அலங்கார வடிவம்.
இந்த ஊருக்கு பேரு தான் தாடிக்கொம்புல இருக்கக்கூடிய அகரம் அப்படின்றதா இருக்கேன். இங்க முத்தாலம்மன் சாமி திருவிழா வந்து ரொம்ப புகழ்பெற்ற திருவிழா. எங்களுக்கு முன்ன இருந்து இங்க இந்த சாமியோட திருவிழா எடுக்கிறாங்க. இங்க சுத்தி இருக்கக்கூடிய பதினெட்டு பட்டி மக்களும் சேர்ந்துதான் இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குங்க. யார் இந்த முத்தாலம்மன் அப்படின்னா, இது ஒரு குழந்தை தாங்க. ஒரு பெண் குழந்தை தெய்வமா இங்க இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கை தான் இங்க உள்ள மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. அந்த குழந்தைய வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தால தனித்து ஒரு காட்டுக்குள்ள விடப்படுது. அங்க இருந்து அந்த குழந்தைய ஒரு வேடுவன், ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாதுகாக்கிறாரு. அதுக்கப்புறம் சில காரணங்களால அவராலையும் பாதுகாக்க முடியாம அந்த சாமி வந்து கோவிச்சுட்டு தன்னைத்தானே மாய்ச்சிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த குழந்தை வந்து தன்னுடைய மனசுல அதிகமாக வருத்தத்தை ஏற்பட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து தெய்வமாயிருக்காங்க. அதனால நம்பி குறையோட வரக்கூடிய மக்கள் யாரா இருந்தாலும் இந்த தெய்வத்தை நம்பி வந்து நின்னு அவங்க கிட்ட குறைகளை சொல்லும் போது அந்த குறைகளை நிவர்த்தி வைப்பாங்க இந்த சாமி அப்படின்றதான் நம்பிக்கை. இங்க தெரியிற இந்த கோவில் தான் முத்தாலம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. திருவிழா அப்போ என்ன செய்வாங்கன்னா, உள்ள ரெண்டு பூதகணங்களுடைய சிலை இருக்கும். அது ரொம்ப பெருசா உயரமா இருக்கும். அந்த பூதகணங்க கிட்ட முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா குறி கேட்பாங்க. அப்போ வந்து பள்ளி சைனை சொல்லணுன்ற ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த பள்ளி உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் இந்த கோவில் திருவிழாவை எடுத்து நடத்துவாங்க. சப்போஸ் அந்த பள்ளி உத்தரவு கொடுக்கல அப்படின்னா அந்த வருஷம் திருவிழா எடுக்க மாட்டாங்க. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆனாலுமே திருவிழா நடக்காத காலங்களும் உண்டு உண்டு. ஆனா இந்த வருஷம் திருவிழா சிறப்பா நடந்ததுங்க. நான் வர முடியல, லேட்டா தான் வந்தேன். இப்ப திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இடம்லாம் வெறிச்சோடி இருக்கு. ஆனா திருவிழா சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எள்ளு போட்டா கீழே விழாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கூட்டமா அவ்வளோ மக்கள் ஜனங்களோட இந்த கோவில் திருவிழாவை சிறப்பா கொண்டாடுறதுக்காக எல்லாருமே சுத்தி இருக்கிற ஊர்கள்ல இருந்து வந்திருப்பாங்க. வெளியூர்கள்ல இருந்தும் நிறைய மக்கள் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு எல்லாருக்கும் தன்னுடைய அருளை வந்து கொடுத்து எல்லா மக்களையும் சந்தோஷமா வச்சுக்கிறது இந்த முத்தாலம்மன். எங்க வீட்டுல எங்க அம்மாச்சி இந்த கதைகள்லாம் எங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்க இப்போ உயிரோட இல்ல. அவங்களுக்கு இந்த திருவிழா சாட்டிட்டாங்கன்னாவே, அவங்க பிறந்து வளர்ந்த ஊர்லாம் இந்த அகரம் தான். அப்போ திருவிழா சாட்டிட்டாங்கன்னாவே அவங்களுக்கு பயங்கர குதூகலமா இருக்கும். ஒவ்வொரு இடங்கள் இப்போ இங்க இருந்து அந்த சாமிய ஒரு குயவர் மூலமா அந்த சாமியை வந்து ஒரு மண் பிடிச்சு வைப்பாங்களாம். அந்த மண் தானாவே வளர்ந்து வந்து அந்த குழந்தையோட உருவ அளவுக்கு வர வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த திருவிழா எடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய நம்பிக்கைகள்லாம் மக்கள்கிட்ட இருக்கு. அது இன்னும் நடந்துட்டு தான் இருக்குங்க. அவங்க எல்லாம் விரதம் இருந்து முறைப்படி அந்த சாமியை செய்து எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அங்க இருந்து இந்த மண்டபத்துக்கு தான் முதல்ல கொண்டு வந்து வைப்பாங்களாம். இங்கதான் கண் திறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கண் திறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் சாமி இங்க இருந்து இங்க இருந்து அடுத்த ஒரு மண்டபத்துக்கு போகும். ஒண்ணு கோழி குஞ்சா மண்டபம்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வானக்காட்சி மண்டபம்னு சொல்லுவாங்க. வானக்காட்சி மண்டபத்துல இருக்கும்போது நிறைய பட்டாசுலாம் வெடிச்சு சிறப்பு சிறப்பா கோலாகலமா கொண்டாடுவாங்க. கோழி குஞ்சா மண்டபத்திலையும் மக்களுடைய பார்வைக்காக.
சாமி ஒரு நாள் இருக்கும்.
அதுக்கப்புறம் அங்க இருந்து இங்க வழியில நம்ம பார்க்க போறோம். அந்த ஆறு வழியாக அப்படியே அந்த சாமியை எடுத்துட்டு போய் பூஞ்சோலைங்கிற இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. பூஞ்சோலையில வச்சு வைக்கும்போது ஆஹ் சாமி வந்து சர்வ அலங்காரத்துல நகையெல்லாம் போட்டு அழகா எல்லாம் சேர்ந்து தூக்கிட்டு போவாங்க. அங்க வச்சுட்டு பூஞ்சோலையில இருந்து அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு அவங்க எல்லாம் திரும்பி வந்தோடனே அந்த சாமியோட முகம் வந்து வாடிரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அப்படி வாடினதுக்கு அப்புறம் இமீடியட்டா மழை பெய்யுமா. அந்த மழையில மூணு நாள் வரைக்கும் மழை பெஞ்சு அந்த சாமி வந்து அந்த இடத்துலயே கரைஞ்சு போயிடும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. ஒவ்வொரு இடமா நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மண்டபம் தான் வானக்காட்சி மண்டபம். இந்த மண்டபத்தில் சாமி கொலுவில் இருக்கும்போது வான வேடிக்கையெல்லாம் செம்ம பிரமாதமாக இருக்குங்க. நிறைய பட்டாசெல்லாம் வெடித்து மக்கள் வந்து ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. இந்த இடங்கள் எல்லாமே திருவிழா காலங்களில் அவ்வளவு கூட்டமாக இருக்கும். நிறைய விளையாட்டு பொருட்கள், இந்த மாதிரி அந்த ராட்டினதூரி, இந்த மாதிரி நிறைய விளையாட்டு பொருட்கள் இருக்கும். அப்புறம் கடை தெருவும் ரொம்ப ரொம்ப அதிகமான பொருட்கள், பலகாரங்கள், பட்சணங்கள் எல்லாமே இருக்குங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திருவிழா அப்படின்னா நம்ம முத்தாலம்மன் கோவில் திருவிழா தாங்க.
இந்த மண்டபத்தை தான் கோழி குஞ்சா மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோழிகள்லாம் கொடுப்பாங்க இந்த மண்டபத்தில் அப்படின்ற நம்பிக்கை உண்டு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தான் சாமி கொலு வச்சுருப்பாங்க. அலங்கார நாயகியாக அம்மன் அழகாக அருள் பாலிச்சிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த ஆற்றுக்கு போகிறதுக்கான வழியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படியே அந்த ஆற்றுல இறங்கி தான் அந்த சாமி பூஞ்சோலையை போய் சேருவாங்க. சுவாமியை இங்கேருந்து தோளில் சுமந்து தாங்க போவாங்க. ஆனால் தோளில் சுமக்கும்போது அதுக்கு மேலே அப்படியே அழகான தேர் அலங்கார வடிவமாக இருக்கும். அந்த வடிவத்தை தூக்கிட்டு மக்கள் நடப்பாங்க. அதுக்கு நடுவில் சாமியை சுமந்து வர்றவங்களும் நடந்து இந்த ஆற்றை அப்படியே கடந்து அந்த பக்கம் போனோம் அப்படின்னா ரோடை தாண்டி பூஞ்சோலை இருக்குங்க.
இந்த ஆத்தை தாண்டி தான் அம்மனை வந்து எடுத்துட்டு போவாங்க பூஞ்சோலை அப்படிங்கிற இடத்துக்கு. நீங்க பார்த்த இந்த இடம் தான் வந்து கோழி குஞ்சு வானக்காட்சி மண்டபம். நேரா தெரிகிற இந்த கோவில் தான் நம்மளுடைய முத்தாலம்மன் எப்பயுமே இருக்கக்கூடிய கோவில். ஸோ இந்த ஆற்றுல இப்போ தண்ணி போகிறது அப்படிங்கிறது கூட இப்போ இந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மழை பெஞ்சதுல நிறைய தண்ணி இங்கே போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஆற்றை கடந்து தான் பூஞ்சோலைக்கு சாமி எடுத்துகிட்டு போவாங்க.
முத்தாலம்மன் சிலை இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அலங்கார வடிவம் கோவிலுக்குள்ளே போய் வர முடியாதுங்களாம். அதனால இந்த அகரம் முத்தாலம்மன்ல தவிர வேறு கோவில்களில் இருக்கக்கூடிய முத்தாலம்மன் சாமி கருவறையில் வேல் நட்டு வச்சுருப்பாங்களாம். அப்படி வேல் நட்டு வச்சிருக்கக்கூடிய கோவில்களுக்கு முத்தாலம்மன் அலங்கார வடிவம் உள்ளே சென்று அங்கே இருந்துட்டு மக்களுக்கு அருள் தரலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இது சேனன்கோட்டை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய முத்தாலம்மன் கோவிலில் வழி வழியாக செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நானும் இந்த திருவிழா சமயத்தில் திருவிழாக்கு போயிருக்கேங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். மக்கள் நடமாட்டத்தோட வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் சேராக இருந்தாலும் மக்கள் அதெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டாங்க. சாமி கும்பிடுறதுல மட்டும்தான் முக்கியத்துவமாக இருப்பாங்க. அது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு அனுபவங்க. நீங்களும் அடுத்து சாட்டப்படக்கூடிய முத்தாலம்மன் திருவிழாக்கு உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து திருவிழாவில் கலந்துக்கோங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்குங்கிறத உங்களுக்கே புரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வழி முழுசும் கடை தெருவா அப்படியே ஜொலிக்கும் அந்த திருவிழா அப்போ. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய நடமாட்டம் பயங்கரமாக இருக்குங்க. அவ்வளோ மக்கள் இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இப்படியே நம்ம இந்த ரோட்டில் நேராக வந்தோம் அப்படின்னா ஒரு ஹைவேல போய் இது ஜாயிண்ட் ஆகும். அந்த திருவிழா காலங்களில் இந்த பக்கம் வண்டி வாகனங்கள் வருவதை கூட தடுத்து நிறுத்தி அந்த அளவுக்கு போக்குவரத்தை காவல்துறையினரும் சரி செய்துட்டு இருப்பாங்க. இந்த ரோடுக்கு அந்த பக்கம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் ரோடை கடந்து போகும்போது தான் நம்மளால் பூஞ்சோலையை போய் அடைய முடியும். இந்த ரோடை கடந்து அந்த பக்கம் தெரிகிற அந்த வட்டத்துக்குள்ளே தான் பூஞ்சோலை இருக்குங்க.
இதுதாங்க பூஞ்சோலை. இந்த மண்டபத்து மேலே தான் சாமியை கொண்டு வந்து வைப்பாங்க. அது மேலே அந்த தேர் அலங்காரம் அப்படியே இருக்கும். இப்போ நான் அந்த சாமி வச்சதுக்கப்புறம் மழை அதிகமாக பொழிஞ்சது இந்த வருஷம். அதனால சாமியை வந்து கரைஞ்சிட்டாங்க. நான் வந்து பார்க்கும்போது சாமி மொத்தமும் கரைஞ்சு போயிட்டாங்க. ஆனாலும் முத்தாலம்மனுடைய அருள் அந்த இடத்த சுற்றி இருக்கு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாதுங்க. அதனால நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு உப்பு மிளகு வாங்கி போடுவோம். இந்த உப்பு மிளகு வாங்கி போடுறது ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக இங்கே இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ முகப்பரு வர்றவங்க, மருகு இருக்கிறவங்க, இல்லை அம்மை நோய் கண்டவங்க சாமிக்கு முத்தாலம்மன் திருவிழால உப்பு மிளகு வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடனே அது குணமாயிரும் அப்படின்ற நம்பிக்கை இங்கே இருக்க எல்லா மக்கள்கிட்டயுமே இருக்குங்க. அதே மாதிரி திருவிழா சாட்டினதுக்கப்புறம் உப்பு மிளகு வாங்கி அந்த சாமிக்கு கொண்டு வந்து போட்டுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க குறைகளை சொல்லி வேண்டிக்கிட்டு சாமிக்கிட்டேருந்து அருளை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. நாமளும் அகரம் முத்தாலம்மனுடைய அருளை வாங்கிட்டு இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து பிரிய மனசு இல்லாமல் விடைபெறுறோம்.
வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கும் நேரம் இருந்தது அப்படின்னா திண்டுக்கல்ல இருந்து கரூர் மெயின் ரோட்ல தாடிக்கொம்பு அப்படின்ற ஊர்ல தான் அகரம்ங்கிற கிராமத்துல இந்த முத்தாலம்மன் சாமி இருக்கு. ஸோ நீங்க வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம முத்தாலம்மனை பார்த்து அவங்களோட அருள் வாங்கிட்டு நீங்களும் போகணும். எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்க எல்லாருடைய ஆசையும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.